ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து திருவண்ணாமலையில் இருக்கோம். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து உங்களுக்கு சரியாக நடிக்கிறதுக்கே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து நடிக்கல, நிஜமாவே நான் அழுந்துட்டு இருந்தேன். இந்த கரூரில் நடந்த 41 பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா, அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்ததுக்கு எல்லாம் எனக்கு கிண்டல் பண்ணிட்டாங்க, ஓவராக நடிக்கிறான், நடிக்கிறதுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு. நான் நடிக்கல, அழுந்துட்டு இருந்தேன் நான். உங்களுக்கெல்லாம் நடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி, அதை விடுங்க, எனக்கு தேவையில்ல, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து நான் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கேன். வா, நானும் என் பையன் பெரியவன் ஜெயசிக். உன் பேர் என்னப்பா?
ஜெயசிக்.
ஜெயசிக். நாங்கள் ரெண்டு பேரும் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோன்னா, அந்த 41 பேர் கரூரில் செத்து போயிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கோசரம் நான் வந்திருக்கேன். அவங்களுக்கு ஒரு நியாயம் வேணும், நீதி வேணும் அப்படின்றதுக்கோசரம் வந்திருக்கேன் நான். இல்லை விஜயை பற்றியோ ஸ்டாலின் பற்றியோ யாரை பற்றியும் நான் பேச விரும்பல, எனக்கு தேவையில்லாத. இப்போதைக்கு நான் வந்து அந்த 41 பேர் செத்து போயிட்டாங்களா, அதனுடைய சாவுக்கு வந்து நியாயம் கிடைக்கணுன்றதுக்கோசரம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கேன். அவங்க ஆத்மா சாந்தடைய அவங்க குடும்பத்தாருக்கு இந்த ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் வல்ல ஓம் நம சிவாயா. அந்த 41 பேருக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்கோசரம் வந்திருக்கோம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நீ சொல்லுப்பா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எதுக்கு வந்திருக்குப்பா? அதை எதுக்கு வந்திருக்க? கையில் பிடிச்சிக்க, அப்படியே கையில் பிடிச்சின்னு பேசு.
நான் கண்டுக்கலன்னா, நைட்டு பேர் செஞ்சுட்டாங்க. அதுக்கு ஆப்பால் சட்டியோட ரேட்டு நாங்கள் அண்டுக்கணும்.
41 பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா? அவங்க ஆத்மா சாந்தி அடையறதுக்கோசரம் வந்திருக்கியா திருவண்ணாமலைக்கு?
ஆமா.
இது வரையும் எவ்வளோ டைம் வந்திருக்க நீ?
First time.
First டைமே வந்திருக்க. அந்த ஃபர்ஸ்ட் டைமும் அந்த 41 பேருக்கோசரம் வந்திருக்கியா நீ?
ஆமா.
இல்லை, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நீ சொல்லு, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
Okay, okay.